வேலை செய்யணும் இல்லடா. எங்கள் மேடத்து இதில் ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணணும், எடுத்து வைக்கணும். இதெல்லாம் ஏண்டா தொடச்சி இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும் இல்லடா தம்பி. என்னை விளையாட வான்னு கூப்பிடுறியே, இது நியாயமா? இது நியாயமா? விளையாட வான்னு எப்படிடா நீ கூப்பிடுவ? லப்பு, எப்படி நீ கூப்பிடுவ? விளையாட வான்னு கூப்பிடுறியே, என்னைய வேலை செய்ய விடாமல் கூப்பிடுறியே, எப்படி சொல்லு பாபு? வேலை செய்யணும் தானே? இல்லை இல்லை, நான் வேலை செய்யணும் ப்ளீஸ். நான் வந்து விளையாட முடியாது, எனக்கு வேலை இருக்குது. சரி வெள்ளுடி தங்கம், என்ன பெத்தவர், இதெல்லாம் எடுத்து வைக்கணும் சாமி. நான் விளையாட வல்லடி என் தங்கம், வா வான்னு கூப்பிடுறா. ஐயோ வர முடியாதுடி, சொல்றது கேளுடி என் தங்கம். வல்லடி வல்லடி, வர முடியாதுடி என் தங்கம். கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு வரேன் போகலாம். கொஞ்ச நேரம், அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்டி என் தங்கம். என்னை திட்டலாமா சொல்லு? என்னை திட்டலாமா? ஆ, அம்மா பாவம் இல்லையா? ஏண்டி வைரம்? ஐயோ அதெல்லாம் தொடாத, நீ தொடாத, நான் எடுத்து வைக்கிறேன். நீ தொடாதடி, கீழே இறங்குடி, இறங்குடி என் தங்கம், இறங்குடி. பொடி, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி, இந்த சைடில் வந்து நில்லுடி. ம். ஐயோ என் அழகு புள்ளடி, என் அழகு புள்ளடி, என்ன பெத்தவருடி, என்ன பெத்தவருடி, என் சாமி கல்லடி, என் சாமி கல்லடி. ஐயோ ஐயோ ஐயோ, நான் யாருக்கிட்டையும் பேசலடா. ஆ.